ஷேரிங் இருந்துச்சு அப்படின்னா லைஃப் கொஞ்சம் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஃபீல் இருக்கணும், லைஃப்பில் ஃபீல் இருக்கணும், உணர்வுகள் இருக்கணும். இல்லை அப்படின்னம்னா உணர்வே இல்லாமல் ரொட்டீனாக நம்ம ஒரு பேட்டர்ன் போட்டு இப்போ சமைக்கிறோம், இந்த மாதிரி பண்ணுறோம், இப்படி ஒரு சீரியல் பார்க்குறோம், இந்த ஜாபுக்கு போகிறோம், இந்த மாதிரி ஒரு பேட்டர்னான விஷயமா இல்லாமல் இது ரொம்ப பிரிஞ்சு இருக்கும்.
திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்குது. சறுக்கிறத மாதிரி தான், சறுக்கி சறுக்கி விழுந்தாலும் மறுபடியும் உள்ளே வரக்கூடிய வாய்ப்பை ஓஷோ சாஸ்வதம் எனக்கு கொடுத்துட்ருக்குது. ஆனால் அந்த புத்தா ஃபீல்டை ஃபீல் பண்ண முடியுது ஓஷோ சாஸ்வதத்தில்.
எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய வசதிகள் எல்லாத்தையுமே அவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கி 2 பேர் சேர்ந்து இருக்கிறதே சிரமங்கும்போது ஒரு 10 குடும்பங்கள் இருக்கும்போது எவ்வளவோ விஷயங்கள் வரும். அத்தனைக்கும் தீர்வாகவும் இருந்தார். வெளியில் ஒவ்வொருத்தருடைய விஷயத்தையும் வெளியில் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் அவர் ஏற்படுத்தியும் கொடுத்தார்.
இங்கே ஒரு 8 பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்கூல், ஹோஷுவான் ஸ்கூல்னு சொல்லி ஒரு ஸ்கூல் நடந்துட்டு இருந்தது. அப்போ அதை நடத்திட்டு இருந்தார்.
சித்தார்த் கால் பண்ணார். கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ரன் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம், நீ வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். சொல்லும்போது ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருந்தது, என்னடா மெடிடேஷன் போயிட்டு இருந்தோம் திடீர்னு ஸ்கூல்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசிலேஷன் இருந்தது. அப்புறம் அவர் அந்த தீமை டீட்டெயிலாக எடுத்து சொல்லும்போது, வா இது ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்க சின்ன வயசுலேருந்தே வித்து மெடிடேஷனோட வளரும்போது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு பட்டது. சரி, அப்போ அதுக்கான சப்போர்ட்டை நம்ம பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்னு பட்டது. ஸோ
ஒருத்தர் 2 3 பேருடைய குழந்தைங்க வந்து சோஷியல் சன்னியாசி இங்கே வந்து இருந்தவங்களுடைய குழந்தைகளை வந்து நம்ம இந்த ஸ்கூல் இந்த மாதிரி ஸ்கூல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வந்து சொல்லிக் கொடுத்தோம்.
குழந்தைங்க அப்படின்னம்னா அது ஒரு செடி மாதிரி தான். நீ அந்த செடியை பார்த்துக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் பண்ணணும்பாங்க. ஒரு செடிக்கு என்ன வேணும்னா அதுக்கு நல்லா உரம் போட்டு தண்ணி ஊற்றி நீ அதுக்கான கேரிங் மட்டும் எடுத்துக்கணும். அதை பொசஸ் பண்ணக்கூடாது. அது என்னோட செடி, அந்த பூ என்னோடது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீ அந்த கேர் எடுத்துட்டீன்னா அது அழகாக பூத்து மலர்ந்துடும்.
சுற்றி இருக்கிற இடத்த க்ளீனாக வச்சுக்கிறது அது இதுன்னு இங்கே செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடித்து விட்டு தான் படிப்பு வந்து இரண்டாம் பட்சம் தான். நீ வந்து படித்து மார்க் எடுக்கிறது இது பண்ணுறது இது அதெல்லாம் இல்லாமல் அவங்க வாழ்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் முக்கியமான விஷயமா இருந்தது.
அந்த பசங்களுக்கு பூராவுமே டிஃப்ரெண்ட்டாக லைஃப் கல்வி அப்படிங்கிற மாதிரி கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார்.
அதுக்கு தேவையானதை கொடுக்கணும். அப்போது குழந்தைகளுக்கு எப்படி அப்படின்னம்னா அன்னோயிங் சொல்லுவார் அப்பா, அன்னோயிங்கில் கொண்டு போய் விடுங்க.
அதே மாதிரி காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட் படுக்கிற வரைக்கும் இங்கே குருகுலம் மாதிரி இங்கேயே தான் தங்கணும். வீட்டுக்கு போகிறதில்ல. வாரத்தில் ஒரு நாள் தான் வீட்டுக்கு போவாங்க. மற்ற நாள்லாம் இங்கேயே தங்குவாங்க. அவங்க அவங்களுடைய ரூமு, அவங்க அவங்களோட ட்ரெஸ்ஸு எல்லாமே அவங்க தான் மெயின்டைன் பண்ணணும். அந்த மாதிரி வாழ்க்கை முறையை மாற்றி அதே மாதிரி ஒரு அம்மா மகர்ஷியோட பாட்டு சொல்லி தருவார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆடு பண்ணி ஆடு பண்ணி ஆடு பண்ணி கொண்டு வந்தோம்.
ஸ்கூல் பேர் வந்து ஓஷோ கோஸ்வான் ஸ்கூல். டீச்சர்ஸ்லாம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க படிங்கன்னு.
ஹோம்ஒர்க்லாம் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. 9:30 மணிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் 1 மணிக்கு வரையும் படிப்போம்.
இங்கே வெளியே இருக்கிற மாதிரி இங்கே இருக்காது. வீட்டில் வந்து மம்மி டேடிலாம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, ஏதாவது தப்பு பண்ணால் அடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே இருக்க மாட்டாங்க. எதுனாலும் ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க.
அப்புறம் 1 மணிக்கு சாப்பிட போயிட்டு 1:30 மணிக்கு வந்து படிச்சுட்டு அப்புறம் அரை மணி நேரம் யோகா.
இங்கே மியூசிக் கிளாஸ் நடக்கும். நான் வந்து கிட்டார் வாசிப்பேன். இங்கே வந்து தான் எனக்கு கிட்டார்லாம் வாசிக்க தெரியும்.
ஃபஸ்ட்டு விளையாட போவோம், அப்புறம் டைப்பிங் பண்ணுவோம், மியூசிக் வாசிப்போம், நிறையா பண்ணுவோம். நல்லா என்ஜாயாக இருக்கும்.
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் 9லேருந்து 4 வரைக்கும் ஸ்கூலு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வெறும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் எவ்வளோ குறைவாக முடியுமோ. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருந்தோம்னா, இப்போ பசங்க அந்த அளவுக்கு ரெடி ஆகலை. பட் நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா, நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படித்தா போதும். நீங்கள் படிக்க வேண்டியதை படித்து முடிச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக படிப்புலேயே செலவு பண்ணணுங்கிறது தேவை கிடையாது. நீங்கள் மற்ற விஷயங்களை செய்யலாம், உங்களுக்கு பிடிச்ச ட்ராயிங் பண்ணலாம், டான்ஸ் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அதே மாதிரி இங்கே இருந்த பசங்களுக்கு ஒயிட் ரோப் கட்டாயம்னு வச்சுருந்தாங்க. எல்லாருமே கட்டாயமாக ஒயிட் ரோப் பண்ணணும். ஸோ தியானத்தை முதல்ல கொண்டு வந்து வச்சோம். தியானத்தையும் வாழ்க்கை முறையை கற்றுக்கிறதையும் முதல்ல கொண்டு வந்து வச்சோம். படிப்பை ரெண்டாம் பட்சமாக தான் வச்சுருந்தோம். இந்த புத்தர் சிலை வந்து அப்பா வந்து புத்தகாய போயிருந்தார். அப்போ இந்த மாதிரி படுக்கிற சிலை ஒன்று மரத்தில் வாங்கிட்டு வந்தார். அந்த மரத்தில் வாங்கிட்டு வந்த சிலையை பார்த்துட்டு இந்த மாதிரி பெரிய சிலை வந்து செஞ்சால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு சிற்பிகளை கூட்டு வந்து கொத்தனார் கூட்டு வந்து அந்த மரத்தை காட்டி அந்த டிராயிங்கெல்லாம் போட்டு இது காங்கிரீட்டில் ஃபுல்லாக இது பண்ணது இந்த புத்தர் சிலை. அதே மாதிரி ஹோத்தேங்கிறது லாஃபிங் வந்து ஓஷோவுடைய மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன். என்னென்னா, இது வரைக்கும் ஆன்மீகத்தில் சிரிப்பை யாரும் சேர்த்தலை, ஓஷோ தான் சேர்த்தினார். அதனால் இங்கே எல்லோரும் குபேரர்னு சொல்லிகிட்டு இருக்கிறதுனால இது வந்து உண்மையாலுமே ஜென்னானி கோத்தைன்னு ஒரு அடையாளமாக இருக்கட்டும், சாஸ்வத்தோட அடையாளமாக இந்த சிரிக்கும் புத்தர் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த இது பண்ணும்போது அதையும் வந்து இப்போ பிளாக் கலரில் இருக்குது, அப்போ வந்து ஸ்கின் டோன்லேயும் ஒயிட் ட்ரெஸ்லேயும் இருந்தது கட்டும்போது. அதுவும் காங்கிரீட்டில் தான் கட்டுச்சு. இது வந்து இப்போ நம்ம வாஷிங் ஏரியா யூஸ் பண்ணுற போதி தர்மான்னு சொல்லி பேர். அது வந்து ஸ்மோக்கிங் டெம்பிளாக யோசிச்சுது. ஒரு ஸ்மோக்கிங் டெம்பிள் நான் ஓஷோவுடைய கம்யூனில் பூனாவில் ஸ்மோக்கிங் டெம்பிள் உண்டு. ஸ்மோக் பண்ணுறதுக்கு ஒரு இடம் உண்டு, எல்லோரும் வந்து ஸ்மோக் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு இடம் உண்டு. அந்த மாதிரி ஸ்மோக்கிங் டெம்பிளாக போடலான்னு சொல்லிட்டு இப்போது இந்த போதி தர்மான்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சு ஸ்மோக்கிங் டெம்பிளாக வெறும் குடிசையாக போட்டிருந்தது.
இந்த தோட்டத்துலேயும் அதே மாதிரி அவருடைய பார்வையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்குது. இதோடைய கன்றுகள் வாங்க போகும்போதுலேருந்து இதை நடும்போது குழி தோன்றது வரைக்கும் அவர் கூட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே நாங்கள் வேலை பார்க்கும்போது,
எதுவுமே வந்து பலன் தரக்கூடிய மரங்களாக நான் வைக்கலை அப்படின்னாரு.
ஏன் நான் கூட கேட்டேன், ஏங்கப்பா இந்த மாதிரியான மரங்களெல்லாம் வைக்கிறீங்க, ஒரு காய்கனி தரக்கூடிய பழ மரங்கள்லாம் வைக்கலாமே.
ஏன் வாழை மரம் இங்கே இல்லை, ஏன் தென்னை மரம் இல்லை, ஏன் மாமரம் இல்லை, இந்த கேள்விகள் வந்து இங்கே தவிர்க்கவே முடியாது. எல்லா மனிதர்களுக்கும் அது வந்து ஒரு இடைஞ்சலான ஒரு விஷயமாகவே இங்கே இருந்திருக்கு.
ஒரு மரத்தை நட்டோம் அப்படின்னா எனக்கு மழை கிடைக்கும், எனக்கு தேவையான காய்கறிகள் கிடைக்கும், இந்த மாதிரி அதில் ஒரு கணக்கு இருக்குது. எந்த விதமான கணக்கும் இல்லாமல் ஒரு மரத்தை ஒரு இதயத்திலிருந்து அப்ரோச் பண்ணக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதை தான் அந்த கணக்கு போட்டு வாழ்தல் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி சித்தார்த்த சாமி எக்ஸ்பிளைன் பண்ணது எனக்கு ஒரு வாழ்க்கையை பற்றின ஒரு புதிய கோணத்தை, ஒரு புதிய பரிணாமத்தை எனக்குள்ள மலர்த்துச்சு.
பலன் தரக்கூடிய மரங்களை இங்கே நட்டுட்டா உடனே பலன் தரக்கூடிய மரங்களுக்கான கவனம் மனசுகிட்ட இருந்து ஈஸியாக போயிடும். மனம் ஓடக்கூடிய எந்த மரமும் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். இந்த தோட்டத்தினுடைய ரொம்ப முக்கியமான விஷயமே அதுதான்.
பலன் தராத மரங்கள். ஏன்னா மரங்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் மரங்கள் வைக்கப்படுதே ஒழிய நாம் பறித்து அப்போல்லாம் நாம் யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக வைக்கப்பட்ட மரங்கள் அல்ல.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜென் கார்டன் மாதிரி தான் இது இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். அது போகவுமே இங்கே ஒரு சில நாவல் ட்ரீஸ் இருக்குது. அது வந்து சாமி ஹிமாலயாஸ் போயிருக்கும்போது இங்கே முதல்ல ஒரு ஆத்தா இருந்தாங்க. சாமி இல்லாத போது சாமிக்கு தெரியாமல் வச்சது. அது ஒரு உயிரை வச்சதுனால அதுக்கு பிறகு அவர் அதை எடுக்கலை. அந்த இதில் அவர் ரொம்ப உறுதியாக இருப்பார்.
எந்த இடத்த தோண்டினாலும் ரெண்டாவது அடியில் ரெண்டாவது குத்து கடப்பாறை குத்தும்போது வேர் வந்துடும். அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் நிலம் பூரா வேர் இருக்கு. மொத்த மரம் 200. தோட்டத்தில் இருக்கிற மொத்த மரத்தோட எண்ணிக்கை 200 மரம். மேலே இருக்கிறது கீழே இருக்கிறது எல்லாம் சேர்த்து.
அவர் மரங்கள் கூட இந்த மரங்கள் கூட அவர் கூட நடந்துக்கிட்டு இருக்க விதங்கள்லாம் பார்க்குறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம அவ்வளவு கான்சியஸ்னஸ்ஸாக இந்த மரங்களை நடத்த மாட்டோம். நம்மளுக்கு அந்த உணர்வுகள்லாம் இல்லை. பொதுவாகவே நம்ம நண்பர்கள் நின்று பேசிக்கிட்டு இருந்தாலே நம்மளே அறியாமல் இலையை பிடிச்சி கிள்றது வைக்கிறது எல்லாமே செய்வோம். ஏன்னா மரம் இருக்குன்னு இருக்குமே தவிர அந்த மரத்துக்கு உயிர் இருக்குங்கிற உணர்வெல்லாம் எனக்கு தெரிஞ்ச நம்ம நார்மலாக இருக்க ஜனங்கள் வந்து சொன்னால் தெரியும், ஆமாம் மரத்துக்கு உயிர் இருக்குன்னு. ஆனால் ஒரு உயிர் இருக்கிற பொருள் பக்கத்தில் நம்ம இருந்து எப்படி நடக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம நடக்கிறோமா அப்படின்னா நடக்க மாட்டோம். அந்த மாதிரி யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் சாமி வந்து அந்த மாதிரி இலையை யாராவது கிள்ளுனா, ஏன் அதை கிள்ளுற, உனக்கு வலிக்கிற மாதிரி வலிக்கும் அப்படின்னு இங்கே இருக்க ஒவ்வொரு சின்ன குழந்தைகிட்டையும் சொல்லி ட்ரெயின் பண்ணியிருக்கிறார். இங்கே வரக்கூடிய ஆட்டோ டிரைவரில் இருந்து உள்ளுக்குள்ளே வரக்கூடிய எப்பயாவது வரக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் தெரியும், இந்த கேட்டுக்குள்ளே வந்தால் மட்டும் ஆட்டோவை எப்படி ஓட்டணும். ஏன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே நாங்கள் மனிதர்களாக ஒரு 20-25 பேர் இருக்கலாம், அது இல்லாமல் ஒரு 100க்கும் மேற்பட்ட உயிர்கள் இருக்குது மரங்களா அப்படிங்கிறத இங்கே உள்ள ஒரு ஆட்டோக்காரன் வரைக்கும் அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
இன்னொன்று, இந்த இடத்துக்குன்னே ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது. நீங்கள் வேறு என்னை கேட்டால் பூனேல கூட ஓஷோட சென்டர் பூனேல கூட அந்த அளவுக்கு இந்த ப்ரெசன்ஸ் இருக்குமான்னு தெரியல. பட் இங்கே வந்து ஒவ்வொரு மொமெண்ட்டும் ஒவ்வொரு இடத்துலையும் மெடிடேஷன் ஹாலில் அவரை சுற்றி எல்லா இடத்துலையும் ஓஷோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா வெளியில் நிறைய அந்த மாதிரி ஆசிரமம்லாம் இருக்குது, அங்கெல்லாம் அந்த ப்ரெசன்ஸை வந்து நான் ஃபீல் பண்ணதில்லை.
ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய சூழல்களையும் இங்கே நடக்கக்கூடிய தியானங்களையும் இந்த மரங்கள் தான் நமக்கு பிறகு தாங்கி வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுவார் எப்போதும். அதுக்கு ரிசீவிங் பவர் இருக்குது, அது கண்டிப்பாக நம்ம ஹாலில் இருந்து நம்ம கொடுக்குற அதிர்வுகளை அது வந்து காப்பாற்றி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
Between sounds of music there are gaps of silence. The authentic music consists not of sounds, but of the gaps. Sounds come and go, those gaps remain.
இந்த இடத்து வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இந்த இடத்த பார்க்குறவங்க வந்து சூப்பர்னு சொல்லணும். அதுக்காகலாம் நம்ம பண்ணுறோம். நாம் பண்ணுறது நம்மளுடைய வளர்ச்சிக்காக. நாம் எதையுமே புதுசாக ஒன்று எதுலேயுமே திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. இது போதும், இவ்வளோதான் முடிஞ்சது அப்படின்னோம்னா அப்போ நாளைக்கு வாழ்க்கை என்ன இருக்குது? வாழ்க்கை இல்லை. நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கணும், நிறைய செய்ய வேண்டியது இருக்கணும், நிறைய நம்மளுக்கு இதை பண்ணணுமே, அதை பண்ணணும், அதை பண்ணணும்னு அந்த உற்சாகம் நம்மளுக்குள்ளே பேரிட்டு வரணும். அப்படி இருக்கிறது தான் ஓஷோ சொல்கிறது. அதுக்காக நீ பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சியாக ஆனால் செஞ்சுட்டே இரு, அதுதான் வாழ்க்கை. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மொமெண்ட்லேயும்.
ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்பார்க்காத ஒரு சடன் இதாக வந்து நிரூப்னுடைய டெத்தை இங்கே நாங்கள் சந்தித்தோம். அதுவும் ஒரு கேம்ப்பு, ஒரு 7 டேஸ் கேம்ப் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த 7 டேஸ் கேம்பில் 7வது நாள் காலையில் மார்னிங் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து நிரூப்பை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னம்னா எல்லாத்துலேயுமே let go, அவ்வளோதான். லைஃப் வந்து அவர் எப்பவுமே அந்த மாதிரி தான் பார்ப்பா அப்படி. ஸோ டெத்தும் வந்து எங்களுக்கு ஒரு let go மாதிரி தான் காமிச்சா அப்படி. அந்த இடத்துல அவருக்கு அந்த ஹார்ட் ப்ராப்ளம் சம்திங் ஏதோ ஒன்று வந்துச்சு. ஸோ ஃபியூ மினிட்ஸ் தான் அந்த இடத்துல நாங்கள் எல்லாருமே அந்த கேம்ப் அட்டன் பண்ணுற சன்னியாசிகள் எல்லாருமே அங்கே இருந்தோம். அப்போ வந்து அவர் ரொம்ப கேஷுவலாக பாடியை விட்டு போன அப்படி. ஸோ அது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா மரணத்தை எல்லா வெளியில் சந்திக்கும் போது அந்தளவுக்கு நம்ம க்ளோஸாக பார்க்க முடியுமான்னு தெரியல. நாங்கள் ஒரு 7 நாள் இங்கே கேம்ப் அட்டன் பண்ணுறோம், நான் கூடவே வாழ்கிறேன், எதிர்பார்க்கல, நோய் இல்லை, எதுவுமே இல்லை, சடனாக ஒரு டெத்து அப்படிங்கும்போது அந்த இடத்துல அந்த மரண பயம் இல்லாமல் ரொம்ப சுலபமாக பாடியை விட்டுட்டு நிரூப்பாங்க போன அப்படி. ஸோ அப்போ சித்தார்த்தப்பா அந்த மரணத்தை வர்ற ஒவ்வொரு சன்னியாசிகளுக்குமே வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிரூப் ஹட்டு கட்டியிருக்காங்க.
எக் ஷேப்பில் ஒரு ஏரியா இருந்தது, எக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருந்தது பூனாவில். அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு இடத்த உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெருப்பு வந்து எக் ஷேப்பில் இருக்கும். நார்மலாக ஸ்கொயராகவோ இதாகவோ இல்லாமல் எக் ஷேப்பில் இருக்கும். அப்படி ஒரு ஏரியா உருவாக்கலாம்னு சொல்லிட்டு நெருப்பு எக் ஷேப்பில் உருவாக்கி சுற்றி கம்பி போட்டிருந்தது. இப்போது சமீபத்தில் அதை கொஞ்சம் டெவலப் பண்ணி அதில் கிளாஸ் போட்டிருக்கு.
அது நிறைய விஷயங்கள் கோர்த்து அப்பா இதை பண்ணார். ஸோ இங்கே நாங்கள் ரெகுலராக சைலண்ட் சிட்டிங்கில் உட்காருவோம், லாஃபிங் மெடிடேஷன்ஸ் எல்லாமே பண்ணுவோம். அதே மாதிரி ஓஷோ வந்து இறப்பை கொண்டாட சொல்லுவார். நாங்கள் நிரூப் எங்ககிட்ட சொல்லுவாங்க, ஒரு டைமில் நான் இந்த பாடியை விட்டு போனால் நீங்கள் கண்டிப்பாக என்னோடய டெத்தை செலிப்ரேட் பண்ணணும்னு. அதே மாதிரி இங்கே சாஸ்வத்தில் முதன்முறையாக நிரூப்னுடைய டெத்தை நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம், டான்ஸ் பண்ணோம். அவருடைய பாடியை கொண்டு போய் அங்கே இது பண்ண வரைக்கும் இப்போ எல்லாமே அந்த டெத் அப்படிங்கிறத அவங்கள எப்படி வழி அனுப்பணும், ஒரு மரணம் போது அழுது கூச்சல் அந்த மாதிரி ரொம்ப சஃபரிங்கோடு இல்லாமல், நீ வந்தது உங்கூட வாழ்ந்தது, நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறது எல்லாத்துலேயுமே நீ எனக்கு பெஸ்ட்டை கொடுத்துருக்குற, உன்னை நான் செலிப்ரேட் பண்ணுறேன், நீ நல்லா போயிட்டு நல்லா பர்த் எடுத்து வா அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் எல்லோரும் உள்ள வழி இருக்கும். ஆனால் அந்த அவங்கள வழி அனுப்பும்போது நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும். ஸோ அப்பா அதுக்கு வந்து நிறைய தெளிவாக அந்த விளக்கங்களை சொன்னார். அது புரியும் போது ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாருமே அதைய கொண்டாடினாங்க. அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான சம்பவமாக தான் இருந்துச்சு.
இன்னொன்று, இந்த இடத்துக்குன்னே ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது. நீங்கள் வேறு என்னை கேட்டால் பூனேல கூட ஓஷோட சென்டர் பூனேல கூட அந்த அளவுக்கு இந்த ப்ரெசன்ஸ் இருக்குமான்னு தெரியல. பட் இங்கே வந்து ஒவ்வொரு மொமெண்ட்டும் ஒவ்வொரு இடத்துலையும் மெடிடேஷன் ஹாலில் அவரை சுற்றி எல்லா இடத்துலையும் ஓஷோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா வெளியில் நிறைய அந்த மாதிரி ஆசிரமம்லாம் இருக்குது, அங்கெல்லாம் அந்த ப்ரெசன்ஸை வந்து நான் ஃபீல் பண்ணதில்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் சாஸ்வதம் வந்து வெறும் இடமல்ல, அது ஒரு ஃபீலிங், அவ்வளோ. ஒரு குடும்பம்னா எப்படி ஒரு ஃபீலிங்கோ, எப்படி ஒரு இதுன்னா ஒரு ஃபீலிங்கோ, ஓஷோவும் ஒரு ஃபீலிங் தான், சாஸ்வதமும் ஒரு ஃபீலிங் தான்.
ஒவ்வொரு இதுலேயும் அப்பா அந்த ஓஷோ கோட்ஸ்லாம் எழுதி போட்டிருப்பாரு. மெடிடேஷன் அந்தப்போ சாதாரணமாக ஒரு ஏதோ சம்பிரதாயத்துக்கு தான் எழுதி இந்த மாதிரிலாம் எழுதி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நான் படிப்பு வந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம தெரியும் படிப்போம் அப்படி தான் நினச்சேன். ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்துமே ரொம்ப அனுபவமாக எழுதியிருக்காங்க. ரொம்ப அது உண்மையாக நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். அந்த மெடிடேஷன் ஹால் வாசலில் அவர் எழுதியிருப்பார், இங்கு தியானமே வாழ்வு, மேலும் வாழ்வே தியானமாகும்.
மிருத்தாத்தில் ஃபஸ்ட் பேஜ் சொல்லியிருப்பாங்க, யாருக்கெல்லாம் பசி இருக்கோ கூட ஏந்திட்டு வாங்க, நான் ரெடியாக இருக்கேன்னு அப்படின்னு மிர்தா சொல்லியிருப்பார். ஸோ அது மாதிரி தியானம் பண்ணுறவங்களுக்கு, வாழ்க்கையை வாழ்கிறவங்களுக்கு, ஸோ அவங்களுக்காகவே ஒரு இடம் சாஸ்வதம். ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு மரம் செடி எல்லாமே தியானத்தன்மையாக இருக்குது. ஸோ அப்படி உருவாக்கப்பட்டதான் இந்த இடம்.
எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் வாழ்க்கையில் எவ்வளோ நம்ம கீழே போனாலும் அங்கிருந்து அந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிர் தெழக்கூடிய தன்மை, எங்கேயும் ஒரு முடங்கி போய் உட்காராமல் ஒரு பாசிட்டிவாக வாழ்க்கையை அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு கிளாரிட்டி, இதெல்லாமே வந்து நமக்கு இந்த சாஸ்வதம் கொடுத்துருக்கு.
இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய அனைத்து ஓஷோ அன்பர்களும் இங்கே வந்து தியானம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஃபாரின்லேருந்து கூட இங்கே வந்து தியானம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ரஷ்யாவிலேருந்து வந்து கூட இங்கே வந்து ஓஷோவோட தியானம் வந்து பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
இது ஒரு அற்புதமான ஒரு தியானத்துக்கான மிகப்பெரிய ஒரு களம், அருமையான இடம். இந்த இடத்த இதை உபயோகப்படுத்தி விட்டால் நாம் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு நாம் மாறிவிட முடியும்.
இப்படித்தான் வந்து சின்ன வயசுலேருந்தே அவருடைய தேடுதல் பயணம் பல்வேறு திசைகளில் தொடங்கி கடைசியில் ஓஷோ கிட்ட வந்து முடிஞ்சு அங்கேயே நிலையாக நின்றுட்டு ஓஷோவே எல்லாம் அவருடைய உணவு, உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவர் வந்து எல்லாத்தையும் ஓஷோக்காக தான் அர்ப்பணித்தார். ஒரு நாள் கூட நான் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து நான் என் வீட்டில் இருந்தேன்னே கிடையாது. எப்போவுமே அது ஓஷோ ஆசிரமந்தான். யார் ஓஷோவை கேட்டு ஓஷோவை பேசுகிறதுக்காக எந்நேரம் வந்தாலும் பேசுகிறதுக்கு தயாராக இருப்பார். மோகன்னு ஒருத்தர் 12 மணிக்கு கேட் ஏறி குதிச்சு வருவார். அவர் கூட 2:30 மணி வரைக்கும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். அவர் மெடிடேஷனை பற்றி கேட்குறாரோ, ஏதாவது புலம்புறாரோ, என்ன சொல்கிறாரோ, ஓஷோவை பற்றி ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்குறாரோ, என்னவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பேசுகிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு, உதவிக்கரம் நீட்டுறதுக்கு எப்போவுமே தயாராக தான் இருந்தார். அதனால் எப்போவுமே ஒரு திறந்து என்னோட கதவு வந்து வீட்டு கதவு பூட்டி இருந்ததுன்னு கிடையாது. எப்போவுமே அது திறந்து தான் இருக்கும். யார் வேணால் எப்போ வேணால் உள்ளே வரலாம். அந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குன்னு பேசலாம், செய்யலாம். பணம் உதவி பண்ணுற அளவுக்கு பெரிய பணக்காரர் இல்லை. ஆனால் வேறு எந்த விதமான தன்னால் என்ன உதவி முடிஞ்சாலும் அதை செய்யறதுக்கு எப்போவுமே தயாராக இருந்தார். ஆஸ்பத்திரிக்கு போகிறதாகட்டும், வெளியே கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், வெளியூர் போகிறதாகட்டும், வேறு ஏதாவது வேலையை எடுத்து செய்கிறதாகட்டும், எந்த டயத்துலேயுமே எல்லாருக்கும் உதவுறதுக்கு கூட போய் நின்று அவங்களோட இது என்னன்னு பார்த்து இது இப்படித்தான்னு சொல்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருந்தார்.
இப்போ மேக்ஸிமம் ஓஷோ தேடி வரவங்க ஃபுல்லாக 40 வயசு, 50 வயசு, ஸோ இது மாதிரி ஏஜ் பீப்புள் வராங்க. ஸோ மெடிடேஷனே எதுக்கு நம்ம நினைக்கிறதா தான். மெடிடேஷன் நம்ம லைஃப்பில் கடைசியாக வச்சுருக்கோம். கடைசியாக வைக்கும்போது நம்ம அப்புறமா போய்க்கலாம், கடைசியாக போய்க்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு தாட் ஆகுது. பட் ஆக்சுவலாக மெடிடேஷன் நம்ம இளைஞர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. சின்ன வயசுலேருந்தே பழகிக்கணும். ஸோ 40 வயசு 50 வயசு வர்றாங்க, மெடிடேஷன் பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ண முடியல, அவங்களால கொண்டாட முடியல. ஆக்சுவலாக இதை என்னால் கொண்டாட முடியுது, என்னால் கொண்டாடுறேன், கண்டிப்பாக நல்லா கொண்டாடுறேன்.
எப்படியோ ஒரு இடத்து கடைசியாக அங்கே வந்து சேர்ந்துட்டேன். அது வந்து எனக்கு ஒரு நாளும் ஒயிட் ரோப் போய் நின்றுட்டு நான் ஓஷோ முன்னாடி இதுதான் சொல்லிக்குவேன். இவ்வளோ நாள் வந்து ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. கடைசியாக இந்த இடத்த வந்துட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், வந்துட்டேன், இது பண்ணிட்டேன். ஆனால் இது இங்கே மறுபடியும் இருக்குதே அப்படிங்கிற பக்கத்துலேயே இருக்கிறப்போ நம்ம அலட்சியமாக நான் வந்து இதை மறுபடியும் மிஸ் பண்ணிடக்கூடாது, பக்கத்துலேயே இருக்குது, இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு என்ன நானே தள்ளி போடுற பழக்கத்தை நான் என்கிட்ட இனிமேலும் அந்த இது இல்லாமல் நான் வந்து முழுமையாக இங்கே ஈடுபடுறதுக்கு எனக்கு இந்த ஈடுபடணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு நானே போய் ஒயிட் ரோப் முன்னாடி நிற்கும் போதெல்லாம் முன்னாடி நான் ஓஷோ கிட்டே சொல்லிக்குவேன் நான்.
ஏன்னா இதில் இருக்கிற மக்கள் அத்தனை பேர் இதை தேடி வந்தவங்க தான். ஓஷோவோட வாழ்க்கை முறை, ஓஷோவோட நெறிமுறை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இது பிடிச்சி போய் இதை நான் வாழ்ந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மக்கள் இதிலிருந்து தீரமிக்க மக்கள் வந்து உருவாக்கி அவங்க இங்கே வந்து கலந்துக்கிட்டது தான் இந்த ஓஷோ சாஸ்வதம். இது ஒரு கம்யூன்.
அந்த விதத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஓஷோ இன்டர்நேஷ்னலுக்கு அடுத்தே நான் இந்த இடத்த நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இங்கே தான் இருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக இங்கே வந்து இருந்தது. வேறு எனக்கு தெரியல, இருக்கலாம், பட் எனக்கு தெரிஞ்சு இந்த இடம்தான் அப்படி ஒரு இடமா இருக்குது.
ஆக்சுவலாக வந்து இந்தியாவிலேயே வந்து 3வதாக இருக்கிற கம்யூன் அப்படின்னு இது பெருமையாக, இது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கூட இருக்கிற ஒரு ஆளாக நான் வந்து என்னால் இதை பெருமையாக சொல்ல முடியும்.
இந்த கம்யூன் எனக்கு நல்ல ஃபீல் ஆகுது. இது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் இது கண்டினியூஸாக நடக்கும், யாரோ ஒருத்தவங்க நடத்துவாங்க. அது மாதிரி இப்போ வந்து அம்மா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிர்வாகம் எடுத்து பண்ணிகிட்ருக்குறாங்க. உண்மையிலுமே ரொம்ப பிரேவ் லேடி.
சாஸ்வதத்தில் இப்போ மாதத்தில் ஒரு தடவை நாங்கள் வந்து கேம்ப் நடத்துகிறோம். 2 days camp நடத்துகிறோம். செகண்ட் சாட்டர்டே சண்டே கேம்ப் நடக்குது. ஃப்ரைடே ஈவினிங் வர சொல்லுவோம். ஃப்ரைடே ஈவினிங் 5 o'clock வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா 6:30 மெடிடேஷன் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே ஈவினிங் 5 o'clock meditation முடியும். இங்கேயே ஃபுட்டு அக்காமடேஷன் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சார்ஜ் பண்ணுறோம். அப்புறம் வந்து இது வந்து மாதம் ஒரு தடவை கேம்புன்னு சொல்லி பிகினர்ஸ்க்கான கேம்ப்பாக நடத்துகிறோம். இதை தவிர இயர்லி 2 twice வந்து தெரப்பிஸ் நடக்கும். மே மாதம் வந்து நோ மைண்ட் தெரப்பி நடக்கும். 1 week 7 days நடக்கும் அது. அப்புறம் டிசம்பர் 11th Osho பர்த்டேலேருந்து 21 days December 31 வரைக்கும் 21 days mystic rose therapy நடக்கும். மிஸ்டிக் ரோஸ் தெரப்பி கிட்டத்தட்ட 14 வருஷங்களாக தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அது வந்து நடுவில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆன ஒரு வருஷத்தை தவிர மிச்சம் எல்லா வருஷங்களும் தொடர்ந்து 14 வருஷங்களாக தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. அந்த 2 தெரப்பியும் நடக்குது. அதை தவிர கேம்ப்ஸ் நடக்கும். 3 days camp நடக்கும். இது மாதம் மாதம் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. இதை தவிர இங்கே சுற்றி வர இருக்கிறவங்க, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க அப்பப்போ வந்து மெடிடேஷன் பண்ணணும்னு விரும்பினாலுமே இங்கே டெய்லி காலையில் 6 மணிக்கு டைனமிக் நடக்குது. 11 மணிக்கு ஒரு மெடிடேஷன் நடக்குது. சாயங்காலம் ஒயிட் ரோப் நிச்சயமாக நடக்கும். 3 மெடிடேஷனும் எப்போவுமே நடக்குது.